மன்னார்குடியில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் வாய் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை முகாமினை தொழில்துறை அமைச்சர் தொடங்கி வைத்தார். தமிழக அரசால் தமிழகத்தில் உள்ள நலவாழ்வு மையங்களில் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் மற்றும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் வாய் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகள் திட்டத்தினை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மாவட்டத்தில் துவங்கி வைத்ததை தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தில் நூற்று ஆறு கிராமப்புற நலவாழ்வு மையங்களிலும் இரண்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களிலும் மொத்தம் நூற்றி எட்டு நலவாழ்வு மையங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி நகர்ப்புற பகுதியில் உள்ள குட்டக்கரை நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் இத்திட்டத்தினை தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நூற்றி எட்டு நலவாழ்வு மையங்களிலும் முப்பது வயதுக்கு மேற்பட்ட ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது பெண்கள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் மற்றும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இருபத்தி மூன்று லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறு ஆண்களும் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு பெண்களும் என நான்கு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து இருநூறு நபர்கள் வாய் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனையில் பயனடைய உள்ளது குறிப்பிடத்தக்கது.